அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் என்கிற இறைவனுடைய அருள் நிறைந்த மாதத்தில் ஒரு நோன்பை நிறைவேற்றியவர்களாக பிறை இரண்டினுடைய இரவு தொழுகை நிறைவேற்றப்பட்ட நிலையில் நாம் அனைவரும் அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் மார்க்கத்தை குறித்து உண்டான ஒரு சில அடிப்படை தகவல்களை தொடர் உரையாக நிகழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைய தினத்தில் இருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு சில மார்க்க விடயங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அது எது பற்றியது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மனித படைப்பை குறித்த ஒரு சில தகவல்களை இந்த தருணத்திலே நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். மனித படைப்பு என்பது வேறு எல்லா விதமான படைப்புகளும் படைக்கப்பட்ட பிறகுதான் அல்லாஹ் மனித இனத்தை உண்டாக்குகிறான். இப்படி ஒரு படைப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்குவது ஒரு விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் மற்ற படைப்புகள் பார்க்கிறது. மனுஷன் ஒரு கேரக்டர்னு உலகத்துக்கு வரல. அந்த மனிதன் என்கிற நபர் எப்படி இருப்பான், என்ன ஏது எதுவுமே தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் மனிதர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பாக வானவர்களிடத்தில் அது குறித்து கருத்து கேட்டதாகவும் வானவர்கள் அது குறித்து கருத்து சொன்னதாகவும் திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறது. நீங்கள் குர்ஆனை பார்க்கலாம். சூரா பக்கரா என்கிற இரண்டாவது அத்தியாயம் 30வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வஇது கால ரப்புக்கலில் மலாயிகா, வானவர்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா, பூமியிலே நான் ஒரு தலைமுறையினர்களை படைக்க இருக்கிறேன். தலைமுறையினர்கள் என்றால் அவர்கள் அவர்களுக்கான இனத்தை உருவாக்கி கொள்வார்கள். அவனே பிள்ளையை பெற்றெடுப்பான், அந்த பிள்ளைங்க அடுத்த பிள்ளைங்களை பெற்றெடுக்கும். இப்படி தலைமுறையினர்களை நான் உருவாக்க இருக்கிறேன் என்று மனித படைப்பை குறித்து அல்லாஹ் வானவர்களிடத்தில் கருத்து சொல்கிறான்.
வானவர்கள் அதற்கு பதில் கருத்து சொல்றாங்கன்னா, மனுஷன் வரல, மனுஷன் எப்படி இருப்பான் என்ன ஏதுன்னு வானவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் அதற்கு கருத்து பதில் சொல்கிறார்கள். காலு அத்தஜாலு ஃபீஹா மையுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமாஅ வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். யா அல்லாஹ், பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, இரத்தங்களை சிந்தக்கூடிய மனிதனையா நீ படைக்க இருக்கிறாய்? உன்னை நான் புகழவில்லையா, துதிக்கவில்லையா, நாங்கள் உன்னை நாங்கள் பெருமைப்படுத்தவில்லையா என்று வானவர்கள் மனித படைப்பு வருவதற்கு முன்பாகவே அகைன்ஸ்டா ஒரு கருத்து அங்க வைக்கிறாங்க, கருத்து சொல்றாங்க. நீ பூமியில ஒரு படைப்பு படைக்க போறங்கிறிய, குழப்பம் தருவானே அவன், ரத்தத்தை ஓட்டுவானே, பகைமை பாராட்டுவானே, ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி சரிப்பானே, இப்படி ஒரு படைப்பையா நீ படைக்க இருக்கிறாய் என்று மனித இனம் வருவதற்கு முன்பாகவே மனித இனத்தை பற்றிய ஒரு கருத்தை வானவர்கள் தெரிவிக்கிறார்கள். இன்னும் மனுஷன் வரல, மனுஷன் வர்றதுக்கு முன்னாடி மனுஷன் எப்படி இருப்பான்னு வானவர்களுக்கு ஒரு எண்ணம், ஒரு கற்பனை. சரி, வானவர்கள் இப்படி நம்மளை பத்தி கற்பனை பண்ணாங்க. அல்லாஹ் அதுக்கு என்ன பதிலளிக்கிறான் தெரியுமா? இன்னி அஅலமு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாததை எல்லாம் நான் அறிகிறேன். நீங்க கருத்து சொன்னதோட நிறுத்துங்க, நான் படைக்கத்தான் போறேன், நான் படைக்கிறது யாரும் தடுக்க போறது கிடையாது. கருத்து சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் அப்படின்ட்டான். இது வானவர்கள் கருத்தா? அடுத்த ஒரு நபருடைய கருத்தை பற்றி குரானில் சூரா அல் அஃராஃப் என்கிற 7வது அத்தியாயத்தினுடைய 12வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இது யாரு? அல்லாஹ் குரானிலே சொல்கிறான், உஸ்ஜூது லி ஆதம், ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று நாம் மாணவர்களுக்கு கட்டளையிட்டோம். அந்த சபையில் ஜின்கள் இருக்கிறார்கள். ஃபஸஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர அனைவரும் சுஜூதிலே விழுந்தார்கள். லம் யக்கும் மினஸ் சாஜிதீன், அவன் சஜிதா செய்யக்கூடியவனாக இல்லை. 11வது வசனம். அடுத்து 12வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், கால மா மனஅக்க அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக், கட்டளையிட்டது நான், எதனால் நீ கட்டுப்பட மறுத்தாய், ஏன் அவருக்கு நீ சுஜூது செய்ய மறுத்தாய் என்று அல்லாஹ் கேட்கும் போது, இப்பதான் புதுசா படைக்கப்பட்டிருக்கார் ஆதம். ஆதம் யாரு என்ன எது ஒண்ணுமே தெரியாது. இப்லீசுடைய சிந்தனை பாருங்க, அன கைரு மின்ஹு, அவரை விட நான் சிறந்தவன். ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை நீ என்ன படைத்தாய்? களிமண்ணால் படைத்திருக்கிறாய். நெருப்பு பெருசா களிமண் பெருசா? நெருப்பு தானே பெருசு. அதனால அவரை விட நான் சிறந்தவன் என்று அவன் ஒரு முடிவெடுக்கிறான். வானவர்கள் மனிதர்கள் வர்றதுக்கு முன்னாடி முடிவெடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க? குழப்பம் செய்யற கூட்டம். ஷைத்தான் என்ன முடிவெடுக்கிறான்? இப்பதான் வந்திருக்கிறார், ஒண்ணுமே நடக்கல, அதுக்குள்ள இவனாவே தரம் பிரிக்கிறான். அவர் அற்பமானவர், நான் உயர்ந்தவன். எனவே என்ன அர்த்தம்? நான் அவருக்கு நான் சுஜூது செய்ய மாட்டேன் என்று மறுக்கிறான். அல்லாஹ் அவனுக்கு ஒரு பதில் கொடுக்கிறான். என்ன சொல்றான்? உஹ்ருஜ் மின்ஹா ஃபமா யகூனு லக அன் தத்தகப்பர ஃபீஹா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இங்கிருந்து நீங்கள் வெளியேறி விடுங்கள், விலகி விடுங்கள். ஃபஹ்பித்து மின்ஹா, அனைவரும் வெளியே போங்கன்றான் அந்த இப்லீஸுடைய கூட்டத்தை. நீங்கள் பெருமை அடிப்பது இந்த சபையில் தகாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். அப்ப வானவர்கள் ஒரு கருத்து சொன்னார்கள், அல்லாஹ் பதில் கொடுக்கிறான். இப்லீஸ் ஒரு கருத்து சொல்லுகிறான், அதற்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான். இன்னொரு கூட்டம் நினைக்குது பாருங்க. திருக்குரானில் சூரா ஜின் என்கிற 72வது அத்தியாயம் 6வது வசனம், மனித இனத்தை பற்றி இன்னொரு கூட்டம் பேசுகிறது. யாரு? ஜின் இனத்தவர்கள் சொல்லுகிறார்கள், வ அன்னஹு கான ரிஜாலு மினல் இன்ஸ் யஊதுன பி ரிஜாலி மினல் ஜின் ஃபஸாதஹும் ரஹகா. மனிதர்களை ஜின்களிடத்துல தான் உதவி தேடுறாங்க. அது ஜின்களுடைய கர்வத்தை அதிகப்படுத்தி விட்டது. மனிதன் பலகீனமா இருக்கிறான், ஜின்கள் நாங்க எப்படி இருக்கிறோம், நாங்க ரொம்ப தரம் உயர்ந்தவர்களாக இருக்கிறோம் என்று ஜின்களும் மனிதர்களை இவ்வாறு தரம் பிரிக்கிறார்கள். நல்லா கவனிக்கிறீங்களா? வானவர்கள் என்ன சொல்றாங்க? குழப்பவாதிங்கிறாங்க. ஷைத்தான் இப்லீஸ் என்ன சொல்லுகிறான்? நான் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன் என்கிறான். ஜின் இனத்தவர்கள் அனைவரும் என்ன சொல்கிறார்கள்? மனிதர்கள் யாவரும் எங்கள்கிட்ட உதவி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் தான் உயர்வான படைப்பு, அவர்கள் தாழ்ந்த படைப்பு என்கிற கருத்தை அவர்களும் பதிவு வைக்கிறார்கள். இப்படி மனிதர்களை பற்றி வெவ்வேறு விதமான கூட்டம் வெவ்வேறு விதமான கருத்துக்களை சொல்கிறது. ஆனா அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வானவர்கள் வெறும் பிரெடிக்ட் பண்றாங்க, கற்பனை செய்கிறார்கள். ஷைத்தான் அவனா யூகித்துக் கொள்கிறான், ஜின்கள் அவர்களாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தவன் சொல்கிறான் திருமறை குர்ஆனில் சூரா தீன் என்கிற 95வது அத்தியாயம் 4வது வசனம், அல்லாஹ் சொல்கிறான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை மிக அழகிய தோற்றத்திலே நான் வடிவமைத்திருக்கிறேன். யாரும் சொல்லாத வார்த்தை. வானவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க, இப்லீஸ் ஒரு வார்த்தையை சொன்னா, ஜின்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹ் வித்தியாசமா ஒண்ணு சொல்றான், உனக்கு என்னப்பா தெரியும்? படைச்சவன் நான் சொல்றேன், இவனை விட ஒரு அழகான வடிவமைப்பு கொண்டவன் எவனுமே கிடையாதுங்கிறான். அழகான ஒரு தோற்றம், உடல் அமைப்பை மட்டும் சொல்லல, உள்ள அமைப்பையும் சேர்த்து சொல்கிறான். அவ்வளவு அழகான பண்புகளை, அவ்வளவு அழகான நேர்த்தியான படைப்பாக அல்லாஹ் இந்த மனிதனை உருவாக்கி இருக்கிறான் என்று மனிதனை பற்றி மற்றவர்கள் அத்தனை பேருடைய கருத்து தப்பு. நான் சொல்றேன், படைச்சவன் சொல்றேன், இந்த மனிதன் இருக்கிறானே அஹ்சன தக்வீம், அழகிய தோற்றம் கொண்டவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இப்ப எதுக்கு இந்த பீடிகை நம்ம சொன்னோம் தெரியுமா? இன்னைக்கு சமுதாய மக்கள்ல மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஏராளமான எதிர்பார்ப்புகளோடு மற்ற மனிதர்களை அணுகிறோம். உதாரணத்துக்கு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு மாப்பிள்ளை தனக்கு பெண் பேசிக் கொள்வார். பெண் பேசிட்டு என்ன முடிவு எடுப்பார்னா, இந்த பொண்ணு இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு கல்யாணத்துக்குள்ள போவார். இவர் என்னெல்லாம் எதிர்பார்த்தா அதுக்கு மாற்றம் அந்த புள்ள இருக்கும்.
அவருக்கு பெரிய வெறுப்பாகிவிடும். அந்த பொண்ணு 1008 கற்பனையோடு வரும். மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு, நம்ம சொன்ன இதெல்லாம் கேட்பாரு, இதெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுப்பாரு, நம்மளை இப்படியெல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாரு நினைச்சிட்டு அந்த புள்ள உள்ள வரும். வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு எதிராக இருப்பதை பார்த்த உடனே அவளால் என்ன பண்ண முடியல, அதை ஜீரணிக்க முடியவில்லை. ஒரு பெற்றோர் தங்களுக்கு பிள்ளைகளை உருவாக்கி கொள்வார்கள். பிள்ளை இப்படிலாம் இருக்குன்னு பெற்றோர்கள் கற்பனை பண்ணுவாங்க. என் பிள்ளை எப்படி இருப்பான், அவனை இன்ஜினியர் ஆக்கிடுவேன், டாக்டர் ஆக்கிடுவேன், பெரிய படிப்பாளி ஆக்கிடுவேன், அவன் இப்படி கட்டுப்படுவான் அப்படி கட்டுப்படுவான்னு கற்பனை செய்வார்கள். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் பார்ப்பாங்க, பிள்ளை இப்படி வந்துருச்சே, நம்ம கற்பனை பண்ண மாதிரி இல்லையே. ஒரு பிள்ளை எப்படி நடக்கும் தெரியுமா? அடுத்தடுத்த பெற்றோர்களை எல்லாம் பார்த்துட்டு எங்க வாப்பா இப்படி இருக்கணும், எங்க உம்மா இப்படி இருக்கணும்னு இவன் கற்பனை பண்ணுவான். இப்படி மனிதர்கள் பிற மனிதர்களை கற்பனை செய்கிறார்கள். மனைவி இப்படி வேண்டும், கணவன் இப்படி வேண்டும், பிள்ளைகள் இப்படி வேண்டும், பெற்றோர்கள் இப்படி வேண்டும், நண்பர்கள் இப்படி வேண்டும், உறவுக்காரர்கள் இப்படி வேண்டும் என்று இவர்கள் என்னவெல்லாமோ கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஏதாவது நடக்குமா? நடக்காது. என்ன காரணம்? ஏன் இந்த கற்பனைக்கான காரணம் என்று கேட்டால், மனிதனை பற்றி மனிதர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் காரணம். யாரை பத்தி தெரியல? மனிதனுக்கு சக மனிதனை பற்றி தெரியல. அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். குர்ஆன் நெடுகிலும் நீங்கள் பார்க்கலாம். மனுஷன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் பண்பு தெரியுமா? அவன் குணநலன் தெரியுமா? படைச்ச ஏன் கெட்ட நான் சொல்றேன் உன்னை பத்தி, நீ என்னென்ன செய்வ, எதை செய்ய மாட்ட, உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது உனக்கு கூட தெரியாது, எனக்கு தெரியுங்கிறான். நான் மனிதனை பற்றி அழகாக சொல்கிறேன் என்று திருக்குரானில் வரிக்கு வரி பல்வேறு இடத்தில் மனிதனை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகளை எல்லாம் ஒருவர் புரிந்து கொள்வாரே ஆனால் என்ன பிரச்சனை வராது. குடும்பங்களுக்குள்ளேயோ, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலேயோ, சகோதரத்துவத்துக்கு மத்தியிலேயோ எந்த விதமான பிளவுகள் ஏற்படாது. அதுக்கான அடித்தளம் எங்க இருக்கு? மனிதனை பற்றி மனிதன் புரிஞ்சுக்கணும். எப்படி வானவர்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டா அப்படி புரியக்கூடாது. எப்படி இப்லீஸ் தப்பா புரிஞ்சுக்கிட்டானோ அப்படி புரியக்கூடாது. எப்படி ஜின்கள் தப்பாக புரிந்து கொண்டார்களோ அப்படி புரியக்கூடாது. எப்படி அல்லாஹ் சொல்லி கொடுத்தானோ அப்படி சக மனிதனை புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க என்னுடைய அண்ணன், என் தம்பி, என்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, வாப்பா, புள்ள, என் மனைவி, என் கணவன் எல்லாரையுமே அல்லாஹ் சொன்ன அடிப்படைக்குள் நாம் புரிந்து கொள்வோமே ஆனால் இங்க எல்லா குழப்பத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம். நாமளா ஒரு கற்பனை பண்ணுவோம் தெரியுமா? என் மனைவி இப்படி இருக்கணும், என் கணவன் இப்படி இருக்கணும், என் பிள்ளைங்க இப்படி இருக்கணும்னு கற்பனை பண்ணிட்டு போவோமே. அது எல்லாமே பிரச்சனையில தான் முடியும். எப்படி முடியும்? ஏராளமான பிரச்சனைகளுக்கு ஒரு அடித்தளமாக அமையும். திருக்குரான்ல நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், சூரா ரூம் 30வது அத்தியாயம் 22வது வசனத்திலே சொல்கிறான், வ மின் ஆயாத்திஹி ஹல்குஸ் ஸமாவாத்தி வல் அர்த். வானம் மற்றும் பூமி படைக்கப்பட்டு இருப்பதில் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்கிறது. வக்திலாஃபு அன் அல்சினத்திகும், உங்களுடைய மொழிகள் வேறுபட்டு இருக்கிறது. அல்வானிக்கும், உங்கள் நிறங்கள் வேறுபட்டு இருக்கிறது. இதுவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இன்ன ஃபீ தாலிக்கல் ஆயாத்தில் ஆலமீன், அகிலத்தாருக்கு அல்லாஹ் அத்தாட்சியை தெரியப்படுத்துகிறான். இந்த வசனம் வருதா? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுதா? நான் மனுஷன் படைச்சிட்டேன், உனக்குள்ள ஒரு மொழி கிடையாது. அப்படியா இருக்கிற 840 கோடி பேர் இருக்கிற, எத்தனை மொழி பேசுற? 5000க்கு மேற்பட்ட மொழிகள் மனித குலத்தில் உள்ள உட்கார்ந்து இருக்குதான் உயிரோட. 5000க்கு மேற்பட்ட மொழிகள் உள்ள இருக்குது. மொழி வேறுபாடு இருக்கு, நிற வேறுபாடு. ஒரு கலர்ல இருக்கிறியா? ஒருத்த வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறான், ஒருத்த கடுமையான கருப்பா இருக்கிறான், ஒருத்த மாநிறத்துல இருக்கிறான், ஒருத்த சிகப்பா இருக்கிறான். வித்தியாச வித்தியாசமான நிறம். இதை எதுக்கு சொல்றான் தெரியுமா? நீங்க யாரும் முதல்ல ஒண்ணு கிடையாதுங்கிறோம். நீங்க யாரும் எப்படி கிடையாது? நீங்க பார்க்கிறதுக்கு மனிதர்கள், மற்றபடி வந்து எப்படி கிடையாது. ஒருத்தருடைய குணம் இன்னொருத்தர் இல்ல. நீங்க தனித்தனியா வேறுபட்டவர்கள். ஒருத்தனுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொருத்தனுக்கு பிடிக்காது, ஒருத்தனுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கிறது இன்னொருத்தனுக்கு ரசிக்க முடியாது. நீங்கள் வித்தியாச வித்தியாசமான மனநிலை கொண்டவர்கள் என்பதை அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான். இதே வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னதை நீங்க பார்க்கலாம். அந்த செய்தி நம்ம அதிகமா கேள்விப்படாத செய்தி. சஹீஹ் புகாரி 3336வது நபிமொழி. நபி அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா நாயகி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல் அர்வாஹு ஜுனூதுன் முஜன்னதா, மனித உயிர்கள் இருக்குத, இது பார்க்கிறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். அப்படிதானே? மனித உயிர் எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் ரெண்டு கண்ணு தான். யாருக்கா நாலு கண்ணு இருக்குதா? கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு மூக்கு தான், எல்லாத்துக்கும் ரெண்டு காது தான், எல்லாத்துக்கும் ஒரு வாய் தான். அதுல 32 பல்லு தான். யாருக்கு 80 பல்லு கிடையாது. எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க. இருக்கிறாங்களா? சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபமா தஆரரு மின்ஹா இல் தலஃப. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இவர்களுக்கு மத்தியில் வேறுபாடு இருக்குதுன்னு. என்ன இருக்குது? பார்க்கிறதுக்கு உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியும், ஆனா மனிதன் ஒரே மாதிரி கிடையாது. வித்தியாச வித்தியாசமான மனநிலை கொண்டவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 3336 சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தியில் நபி அவர்களுடைய வார்த்தையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப மனுஷன் ரொம்ப நல்லவன், மனுஷன் ரொம்ப கெட்டவன், மனுஷன்ல ரொம்ப புத்திசாலி இருக்கிறான், முட்டாள் இருக்கிறான், மனிதர்கள் ரொம்ப பலகீனமானவன் இருக்கிறான், பலமுள்ளவன் இருக்கிறான். வித்தியாச வித்தியாசமான மக்களை எல்லாம் சேர்த்து தான் அல்லாஹ் மனித இனத்தையே உண்டாக்கி இருக்கிறான். இவன் அழகான படைப்புங்கிறான், ரொம்ப வித்தியாசமான. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேற எந்த படைப்பும் நம்ம சேரவே மாட்டோம். எதுல சேர மாட்டோம் தெரியுமா? இப்ப பார்க்கலாம், வானவர்களை விட ஒரு படி நமக்கு உயர்வு இருக்கு. அதனால தான் நல்ல வானவர்களை ஆதம் கிட்ட சுஜூதல் செய்ய விழ சொன்னா எதுலெல்லாம் நம்ம தனித்து நிக்கிறோம்னு பாருங்க. வானவர்கள் ஆபீதுகள். ஆபீதுன்னா என்ன அர்த்தம்? வணக்கசாலிகள். அவங்களுக்கு நிகராக நம்மளால வணங்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அவர்கள் ஆபீதுகள், ஆனால் அவர்கள் மறுமை நாள சொர்க்கத்தை அடைய முடியாது. கரெக்டா? சொர்க்க இன்பம் கிடையாது அவங்களுக்கு, நப்சே கிடையாது. அவங்களுக்கு மனைவி தேவை, சாப்பாடு தேவை, குடிபான தேவை, தூக்க தேவை, ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டே கிடையாது. அந்த நப்சையே அல்லாஹ் கொடுக்கல. அவர்கள் தொழுவார்கள், ஆனால் சொர்க்கத்தை அடைய மாட்டார்கள். நம்ம தொழுவோம், சொர்க்கத்தை அடைவோம். கரெக்டா?
ஜின்களை எடுத்துக்கங்களேன், ஜின்கள் அதிகமான ஆற்றல் கொண்டவர்கள். அப்படித்தானே அல்லாஹ் குர்ஆன் அடையாளப்படுத்துறான். நகர்த்த முடியாத பாத்திரங்களை, கொப்பரைகளை எல்லாம் ஜின்களை வைத்து சுலைமான் நபி வேலை வாங்கினார். வான் எல்லை வரைக்கும் சென்று வந்தார். எவ்வளவு பெரிய ஆற்றல், அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குது. அந்த உலகத்தை யாருக்காண்டி ஆதிக்கம் செலுத்த வச்சான்ல? மனிதனுக்காக. உன்னால ஆதிக்கம் செலுத்த முடியுமா அந்த உலகத்தை? முடியாது. யார் உலகத்தின் ஒட்டுமொத்தத்தையும் கண்ட்ரோல் வச்சிருக்கிறது? யாரு? மனிதன் வைத்திருக்கிறான். காட்டையும் சரி, கடலையும் சரி, மலையையும் சரி, பாலைவனத்தையும் சரி, வயக்காடுகளையும் சரி, எல்லாவற்றையும் தன் கைவசம் வைத்திருப்பவன் யார்? மனிதனாக இருக்கிறான். நீ எவ்வளவு பெரிய ஆற்றல், ஆனா உன்கிட்ட அந்த உலகம் இல்லை. யார்கிட்ட இருக்குது? மனுஷன் கையில இருக்குதுங்கிறான். அதே மாதிரி பார்க்கலாம், மற்ற மற்ற ஜீவராசிகள் இருக்குது, அதை விட்டு அல்ல தனித்து காட்டுறான். இவனுக்கு ஆறு அறிவு இருக்கு, அதுக்கு இருக்கா? கிடையாது. எல்லா விஷயத்திலும் இந்த மனிதனும் தனித்து நிற்பான். இவன் ஆடு மாடு கூடயும் சேரமாட்டான், இவன் ஜின்கள் கூடயும் சேரமாட்டான், இவன் மாணவர்கள் கூடயும் சேரமாட்டான், இவன் ஷைத்தான் கூடயும் சேரமாட்டான். வித்தியாசமான ஒரு படைப்பாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித இனத்தை குறித்து நமக்கு சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட இந்த மனித இனத்தில் அவர்களை பற்றி ஒரு எதிர்பார்ப்புகளை மறைச்சிட்டு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தந்த அடிப்படையில் ஒரு மனிதனை நம்ம அணுகணும்னு இங்க எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. பல சண்டைகள், பல சச்சரவுகள், சொத்து தகராறுல ஏராளமான தகராறு வந்தது. ரசூலுல்லாஹ்க்கு வந்திருக்கணுமா இல்லையா? இதே பிரச்சனை யாருக்கு வந்திருக்கணும்? நபிக்கு வந்திருக்கணும். ஏன் நபிக்கு வந்திருக்கணும் தெரியுமா? நம்மளாவது பரவாயில்ல, மனுஷ கூட்டத்தோட வாழ்றோம், அப்படிதானே? நம்மளாம் யார்? மனிதர்கள். ரசூலுல்லாஹ் காட்டு மிராண்டிகள் கூட்டத்துல வாழ்ந்தவங்க. முதல் 40 வருஷம் அவங்க கூட தான் வாழ்ந்தாங்க. எதுக்கெடுத்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விபச்சாரம், மது, சூதாட்டம், என்னென்ன கெட்ட வார்த்தையில இருக்குதோ, தீமையில இருக்குதோ, அத்தனை மக்கள் இருந்துச்சு. அப்படிப்பட்ட மனித மிருகங்கள் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு, ஐயாமுல் ஜாகிலியா அறியாமை கால மக்கள் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு உச்சபட்ச சைத்தானிய செயல்களை செய்த அந்த காலத்தில் தான் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க. அந்த மக்களை எல்லாம் எப்படி வென்றெடுத்தார்கள்? அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த தூதரை நோக்கி வந்தார்கள். ஃபபிமா ரஹ்மத்து மினல்லாஹி லின்தலஹும், நபியே அல்லாஹ்வுடைய அருளால் நீங்கள் மக்களிடத்தில் நளினமாக நடக்கிறீர்கள். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப் லன் ஃபத்து மின் ஹவுலிக, ஒருவேளை நீங்கள் கடின உள்ளம் கொண்டவராக இருந்திருந்தால் இந்த கூட்டம் என்றைக்கோ உங்களை விட்டு ஓடி இருக்கும். அந்த காட்டு மிராண்டி கூட்டத்தை ரசூலுல்லாஹ் எப்படி ஒழுக்கமிக்கவர்களாக மாற்றினார்கள் தெரியுமா? மனித புனிதர்களாக மாற்றினார்கள் தெரியுமா? அந்த மனிதனை பற்றிய சைக்காலஜி ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் இப்படித்தான், இவன்ட்ட இப்படித்தான் நடக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க ரசூலுல்லாஹ். அதை புரிஞ்சுக்கிட்டா உச்சபட்ச சைத்தானிய செயல்களில் ஈடுபட்டவர்களை சஹாபாக்களால நபியால மாற்ற முடியும் என்றால் என் மனைவியை கட்டுப்படுத்த முடியாதா? கணவனை கைக்குள்ள கொண்டு வர முடியாதா? பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதா? சமுதாயத்தில் ஆதிக்கம் செலுத்த முடியாதா? எல்லாத்தையும் பண்ணலாம். என்ன செய்யணும்? மனித சைக்காலஜி புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிறது இஸ்லாம்.
ரசூலுல்லாஹ்வை பத்தின ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் 10 வருஷம் ரசூலுல்லாஹ்ட்ட வேலை பார்த்தேன், ஒரு முறை கூட ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல, என்ன பார்த்து சீ என்ற வார்த்தையை சொல். எத்தனை முறை கட்டிருப்போம்? ஏகப்பட்ட நூத்துக்கணக்கான பயான அந்த செய்தியை கட்டிருப்போமா? இதுல நம்ம என்ன நினைப்போம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீன்னு கூட சொல்லல அப்படின்னு நபியினுடைய குணத்தை பார்க்கிறோம்ல. அதுல நபியினுடைய குணத்தை விட இன்னொன்னு கூடுதலா இன்னொன்னு பார்க்கணும். எதை பார்க்கணும்? நபியினுடைய புரிந்துணர்வு பார்க்கணும். அனஸ் தப்பே பண்ண மாட்டாரா? அப்படியா? ஏராளமான இடத்துல தப்பு பண்ணி இருக்கிறார். ஒரு முறை ரசூல் அனஸ் ரலியல்லாஹு அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க ஒரு வேலைக்காண்டி. ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளை காணும். போன சின்ன பையன் 12-13 வயசு மதிக்கத்தக்க பையனை அனுப்புனாரு, ஆளை காணும். ரசூலுல்லாவே கிளம்பிட்டாங்க, ஆடையை போட்டு கிளம்பியாச்சு. அந்த பையன் வெளியே நின்று விளையாண்டுகிட்டு இருக்காரு. எப்படி இந்த இடத்துல வாப்பாவா இருந்தா கதை என்னவாகும்? கந்தலாயிரும். முடிஞ்சிருச்சா? நான் உனக்கு எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ வெளியே நின்று விளையாடுறியான்னு. ரசூலுல்லாஹ் போய் முதுக பிடிக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்க பத்திரியும் பாக்குறாங்க, ஆஹா இப்பதான் ஞாபகம் வருது, ரசூலுல்லாஹ் ஒரு வேலை சொன்னாங்களே, அல்லாஹ்வின் தூதர் இந்த கிளம்புறேன்னு போயிட்டாங்க. இப்படி எவ்வளவு தப்பு நடந்திருக்கு 10 வருஷ காலத்துல. ரசூலுல்லாஹ் ஒரு முறை கூட சீ என்ற வார்த்தையை சொல்லணும் என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் மனிதர்களுடைய உள்ள மனநிலையை புரிந்து வைத்திருந்தார்கள். இவன் இப்படித்தான், இவன்ட்ட இப்படித்தான் நடக்கணும் என்று புரிந்ததனுடைய காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மக்களை வென்றெடுத்தார்கள். எனவே அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மனிதர்களுடைய அழகிய தோற்றம் என்கிற தலைப்பின் கீழ் மனிதனை அல்லாஹ் எப்படியெல்லாம் குணாதிசயப்படுத்தி இருக்கிறான் என்பதை புரிந்து நாம நம்முடைய வாழ்க்கையில அந்த மக்கள்கிட்ட வேற இதுக்கு சொல்யூஷன் தான் கிடையாது. நீங்க நாம சொன்னோன்னே இதை கேட்டுட்டு போனா எல்லாரும் திருந்திருவாங்க, திருந்த மாட்டாங்க. திருந்துற மாதிரி மனசுக்கு மாத்திக்கலாம். என்ன பண்ணிக்கலாம்? இப்ப உதாரணத்துக்கு நீங்க இங்க இருந்து வாகனத்துல பயணிக்கிறீங்க, போகிற வழியில திடீர்னு ஒருத்தன் வந்து உள்ள குறுக்க விழுகிறான், வேணுக்குன்னு விழுந்துட்டான்னு வைங்க, அங்க கடுமையான கோபம் ஆத்திரம் வரும். நீங்க போறதுக்கு முன்னாடி இப்படி ஒருத்தன் விழப்போறான்னு தெரிஞ்சு ஆத்திரம் வருமா? முன்னாடி புரிஞ்சுக்கிட்டா இவன் இப்படித்தான் முன்னாடி புரிஞ்சுக்கிட்டா என்ன ஆயிரும்? ஆத்திரம் வராது. இப்ப சின்ன பிள்ளைய தூக்குவோம், பச்சை பிள்ளைய ஆடையில சிறுநீர் கழிச்சிரும், கோபம் வருமா நமக்கு? வராது. ஏன் புள்ளன்னா அப்படித்தான். ஒரு ஆள் தண்ணியை குடிச்சு மூஞ்சில ஊத்திட்டாரு தெரியாம, இப்படி தூக்கி ஊத்துறா நம்ம குறுக்க வந்துட்டோம், எப்படி வரும்? கடுமையான ஆத்திரம் இருக்கும். புத்தி இருக்குதா உனக்கு? நீ உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? உனக்கு ஏதாவது ஒண்ணு யோசிக்க மாட்டியான்னு கடுமையா திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஏன்? சிறுநீரை கூட பொறுத்து கொண்ட நமக்கு ஏதாவது பொறுத்துக்க முடியல, பச்சை தண்ணியை பொறுக்க முடியல. பச்சை தண்ணி தானே, என்ன தூக்கி வெண்ணியை ஊத்திட்டாரா, நரக நெருப்பு ஊத்திட்டாரா, ஒண்ணுமே இல்லை. அதை பொறுத்து நமக்கு ஏன் இதை பொறுக்க முடியல? குழந்தைய புரிஞ்சுக்கிட்டு நமக்கு பெரிய ஆளை புரிஞ்சுக்க தெரியலன்னு அர்த்தம். அப்ப இந்த சைக்காலஜியை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அந்த அடிப்படைகளை நாம் புரிந்து கொண்டால் மனித குலத்தில் உண்மையில் நபியை போன்ற ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அல்லாஹ் அதனால தான் சொல்லித்தரான், மனுஷன் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு பட்டியல் போடுறான். ரசூலுல்லாஹ் பட்டியல் போடுறாங்க, மனுஷனை பத்தி உனக்கு தெரியுமா, ஆதமுடைய மகனை பற்றி உனக்கு தெரியுமான்னு பட்டியல் போடுறாங்க. இந்த காரியத்தை மட்டும் இலகுவாக நாம் புரிந்து கொள்வோமே ஆனால் உலகத்தில் எந்த விதமான குழப்பத்திற்கும் சரி மிக இலகுவாக முற்றுப்புள்ளியை வைத்து விடலாம். அத்தகைய ஒரு செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே நாம் அறிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.